வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது மிகவும் முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு காரணியாகும். நிறைய நபர்கள் திருமண வயதை கடந்தும் 40 வயது, 45 வயது, 35 வயது ஆகியும் திருமணமாகாமல் பல்வேறு வகையான பரிகார முறைகளை செய்து நொந்து நூலாகி போய் வாழ்க்கையில் கண்ணி கழியாமல் மிகவும் ஒரு மோசமான காலகட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையில் திருமணம் நடைபெறாமல் இருக்கிறதற்கு என்ன காரணம், அதை சரி செய்யும் முறை, அதை பற்றி இதில் விரிவாக பார்ப்போம். அதாவது உங்களுடைய பிறந்த தேதியில் ஒரே ஒரு கிரக ஆதிக்கம் இருந்தால் மட்டும் அந்த திருமணத்தை தடை செய்யும் அமைப்பு உருவாகும். அதாவது ஒருவருக்கு திருமணத்தை நடத்தவே கூடாது, தடை செய்ய வேண்டும் என்ற அதிகாரம் 9 கிரகங்களில் சனி பகவானுக்கு மட்டுமே அந்த அதிகாரத்தை அளித்துள்ளார்கள். அவர் நினைத்தால் மட்டும்தான் அந்த திருமணத்தை நடத்த விடாமல் செய்ய முடியும். அதுபோன்று இரண்டாவதாக கேது பகவானுக்கும் அந்த அதிகாரம் அளித்துள்ளார்கள். இறைவனால் படைக்கப்பட்ட இவ்வுலகில் பஞ்ச பூதங்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வகையான வேலைகளை கொடுத்து அந்த வேலைகளை சிவனே செய்யுமாறு இறைவன் பணித்துள்ளார். பஞ்சபூதங்களும் அதனுடைய வேலையை சரியாக செய்யாவிட்டால் ஒவ்வொருடைய உடம்பிலும் அக்னி, பூமி, வாயு, நீர், ஆகாயம் போன்ற பஞ்சபூதங்கள் தன்னுடைய வேலை சரிவரை செய்யாமல் அவர்கள் மாற்று வேலையை செய்தாலோ அதனுடைய சக்தியை குறைத்தாலோ அந்த மனிதருக்கு உடலில் தீர்க்க முடியாத அளவில் நோய் பிரச்சனைகள், உயிராபத்து பிரச்சனைகள் உருவாகும். அதுபோன்றுதான் நவக்கிரகங்களும் அதனுடைய வேலைகளை சரியான முறையில் நம்முடைய ஜாதக அமைப்பிலும் பிறந்த அமைப்பிலும் செவ்வனே பணியாற்றி கொண்டிருக்கின்றன. அவ்வையான அமைப்பில் திருமணத்தை தடை நடத்தவிடாமல் செய்வதற்கு மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் முன்ஜென்மத்தில் செய்த பாவத்தின் காரணமாகவும் கர்மாவின் காரணமாகவும் அவர்களுக்கு திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கும். அது இந்த சனி பகவானால் தான் வரும். அதை எவ்வாறு கண்டறிவது என்பதை அவர்கள் தங்களுடைய பிறந்த தேதியை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அந்த பிறந்த தேதியில் 8, 17, 26 என்ற எண் அமைகிறதா என்று கவனிக்க வேண்டும். இது முதல் முறை. அதற்கு அடுத்தபடியாக அவருடைய பிறந்த மாதத்தில் 8 என்ற எண் அமைந்துள்ளதா, அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்துள்ளார்களா என்று கவனிக்க வேண்டும். அதையும் அடுத்தபடியாக மூன்றாவது காரணியாக அவருடைய வருடத்தை கூட்டும்போது 1997 என்று உதாரணமாக வைத்துக்கொள்வோம். அனைத்தையும் கூட்டும்போது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பார்க்கும்போது 8 என்று வரும். இவ்வாறு 8 என்று அமைந்துள்ளதா என்று கவனிக்க வேண்டும். இவ்வாறான காரணிகளை கவனித்த பிறகு இதில் எவற்றிலும் 8 வரவில்லை என்றால் அவருடைய பிறந்த நேரத்தில் அவருடைய பெயர் என்ன பெயர் விட்டுள்ளார்களோ அந்த பெயரை ஒரு பேப்பரில் எழுதி, ஆங்கிலத்தில் எழுதி அதற்குள்ள மதிப்புகளை, பெயரின் எண் மதிப்புகளை போட்டு கூட்டி 8 என்ற எண் வருகிறதா என்று பார்க்க வேண்டும். பெயரின் எண் மதிப்புகளை எவ்வாறு கூட்டுவது என்றால், ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இருக்கும் காலண்டரில் அதன் பின்னால் Numerology எண் என்று கொடுத்துள்ளார்கள். அந்த நம்பரை ஒவ்வொருவருடைய பெயருக்கும் ஒவ்வொன்றாக போட்டு, அந்த உதாரணத்துக்கு அந்த ராஜேஷ் என்ற பெயரை கூட்டுவோமானால் அந்த ராஜேஷ் என்ற பெயர் 17 என்று வரும். ஆர் என்ற எழுத்துக்கு 2 என்று வரும். ஏ என்ற எழுத்துக்கு 1, ஜே என்ற எழுத்துக்கு 1, இ என்ற எழுத்துக்கு 5, எஸ் என்ற எழுத்துக்கு 3, ஹெச் என்ற எழுத்துக்கு 5. இவ்வாறாக மொத்தத்தையும் கூட்டும்போது 17 என்று வரும். இந்த 17ஐ 1ஐயும் 7ஐயும் கூட்டும்போது 8 என்று வரும். இவ்வாறு அவருடைய பெயர் 8ஆம் எண்ணில் அமைந்துள்ளதா அல்லது பெயரின் மொத்த கூட்டுத்தொகை இன்சியலோடு சேர்த்து பார்க்கும்போது 8ஆம் எண் அமைகிறதா என்று பார்க்க வேண்டும். இவ்வாறாக இந்த காரணிகள் மட்டுமே ஒருவருடைய திருமணத்தை தடை செய்வதற்கு மிக மிக முக்கியமானதாகும். மற்ற காரணிகள் எவ்வாறு எனில், கேதுவுடைய விஷ ஆதிக்கத்தில் அவர்கள் பெயர் அமைந்தால் கேது சன்னியாச கிரகம் ஆகிய காரணத்தால் இந்த திருமணம் வேண்டாம் என்று மறுத்து பேசுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த கேதுவுடைய விஷ எண்ணில் ஆதிக்கத்தில் அமைந்தவர்கள் வாழ்க்கையை சன்னியாசி போல் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கும். அனைவருக்கும் உருவாக்காது, அவருடைய பெயரின் ஆதிக்கத்தை பொறுத்து அமையும். அவர்கள் திருமணமே வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உருவாகும். ஆனால் அவர்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் திருமணத்தை உருவாக்குவதற்கு கேது பகவான் அருள் பெறுவார். ஆனால் இந்த சனி பகவான் திருமணத்தை எவ்வளவு தூரம் தடை செய்ய வேண்டுமோ அவ்வளவு தூரம் தடை செய்து திருமணமே நடக்க விடாமல் தடுத்து கொண்டிருப்பார். எனவே திருமணம் நடைபெறாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள் தங்களுடைய பிறந்த தேதியிலோ பெயரிலோ இந்த அமைப்பு உள்ளதா என்று கூர்ந்து கவனியுங்கள். இந்த அமைப்பு இருந்தால் மட்டுமே 100க்கு 90% திருமணம் தடையாகும். மற்றபடி உள்ள நபர்களுக்கு அவர்களின் கூட்டு எண், அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம் அனைத்தையும் கூட்டி வரும்போது ஒரு ஒற்றைப்படை எண் உருவாகும். 1இலிருந்து 9 வரும். அந்த எண்ணுக்கு எதிர்ப்பு எண்ணில், அதாவது கூட்டு எண் என்பது கூட்டாளி, திருமணத்துக்கு மனைவியுடைய எண்ணை குறிக்கும். அந்த எண்ணுக்கு எதிர்ப்பு எண்ணில் பெயர் இருந்தாலும் திருமணம் நடைபெறும் நேரத்தில், தாலி கட்டும் நேரத்தில் கூட திருமணம் தடைபட்டு போகும். அந்த அளவுக்கு எதிர்ப்பு எண்ணில் பெயர் வைத்து இருந்தால் அமையும். அதை கண்டறிவது ஒவ்வொருவருடைய பிறந்த தேதியை வைத்து தான் கண்டறிய முடியும். பொதுவாக வெளிப்படையாக கூற இயலாது. எனவே திருமணம் தடைப்பட்டிருக்கும் ஆண்களோ பெண்களோ தங்களுடைய பிறந்த தேதியில் 8, 17, 26, மாதத்தில் 8, வருடத்தை கூட்டும்போது 8, தேதி, மாதம், வருடம் அனைத்தையும் கூட்டும்போதும் ஒரு 8 என்ற எண் வரும். அந்த எண் இருந்தாலும் திருமணம் நடைபெறாமல் தடுக்கும். இது மிக மிக மோசமான ஒரு திருமண தடையை உருவாக்கும் எண்ணாகும் 8. பிறந்த தேதி, மாதம், வருடம் அனைத்தையும் கூட்டி வரும்போது ஒற்றைப்படை எண்ணாக 8 வந்தால் அவர்கள் கர்மாவை அனுபவிக்க பிறந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில் பிற்காலத்தில் பல்வேறு வகையான சோதனைகளை உருவாக்கும். அந்த சோதனையிலிருந்து தப்பிப்பதற்கு அவர்கள் தங்களுடைய பெயரை அதிர்ஷ்ட எண்ணில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது திருமணம் தடைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் ஆகர்ஷண எண்ணில் பெயரை அமைத்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரான பிறந்த தேதி எண்ணில் இருக்கும் ஆகர்ஷ எண்ணை தேர்ந்தெடுத்து அந்த ஆகர்ஷண எண்ணை பெயரில் பயன்படுத்தி தினமும் ஒரு நோட்டு போட்டு அவர்கள் பெயரை அதிர்ஷ்ட எண்ணில் மாற்றி அமைத்து எழுதி வந்தால் அவர்களுக்கு உடனடியாக திருமணம் 3 மாதத்துக்குள்ளாகவே அமையும். அதுபோன்று அவருடைய கூட்டு எண் 8 என்று வருமானால் அவர்கள் தன்னுடைய பெயரை கண்டிப்பாக அதிர்ஷ்ட எண்ணில் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் பல்வேறு வகையான சோதனைகளும் துன்பங்களும் அமைந்து அவர்கள் தனிப்பட்ட முறையில் வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். உறவினர்களை ஒட்டக்கூடாது, போகும் இடங்களில் எல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கும், விபரீதமான நோய் நொடிகளை உருவாக்கி கொண்டு வரும். இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கும். எனவே அன்பர்கள் தங்களுடைய பிறந்த தேதி மற்றும் மாதம் வருடம் கூட்டு எண்ணில் அவருடைய பெயரை கூட்டும்போதோ மொத்தமாக கூட்டும்போதோ தனியாக கூட்டும்போதோ 8 என்ற எண் அமையுமானால் அவர்கள் தங்களுடைய பெயரை உடனடியாக அதிர்ஷ்ட எண்ணில் மாற்றி அமைத்து ஒரு நோட்டு போட்டு தினமும் காலையில் எழுதி வரும்போது அவர்கள் உடலில் அதிர்ஷ்ட பெயரானது அற்புதமான சக்தி பெற்று அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை நீக்கி உடனடியாக திருமணத்தை உருவாக்கி தரும். இந்த சனி பகவான் எவரிடம் பயப்படுவார் என்றால் சூரிய பகவானின் மிகப்பெரிய எதிரி சனி பகவானாகும். சனி இருட்டு, சூரிய பகவான் ஒளி. எனவே இந்த அன்பர்கள் தங்களுடைய பெயரில் ஒளி அமைப்பு கிரகத்தை பயன்படுத்தி சுக்கிரவசி அமைப்பை பயன்படுத்தி திருமணத்தை உடனடியாக நடத்தி வைக்குமாறு செய்யலாம். இந்த உங்களுடைய பெயரை கூட்டும் அந்த எண் வரிசையை இதில் கொடுத்துள்ளேன். அதை பயன்படுத்தி உங்களுடைய பெயரை கூட்டி பார்த்து இந்த அமைப்பு வருகிறதா என்று கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் திருமணத்தை நடத்தி தருவதில் உங்களுடைய கூட்டு எண் மிக அற்புதமான ஒரு சக்தி பெற்ற எண்ணாகும். அதாவது உங்களுடைய பிறந்த தேதி மாதம் அனைத்தையும் கூட்டி வரும்போது ஒரு எண் வரும். அந்த எண் தான் உங்களுடைய திருமணத்தை நடத்தி தரும். எனவே அந்த எண்ணிற்கு தகுந்த எண்ணில் உங்களுடைய பெயரை அதிர்ஷ்டமாக மாற்றி அதுபோன்று ஒரு எந்திரத்தை தயார் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த எந்திரத்தின் பெயர் ஆகர்ஷண எந்திரமாகும். அதாவது உங்களுடைய என்ன தேவையோ அதை கவர்ந்து இழுக்கும் ஒரு எண் தான் ஆகர்ஷண எண். அந்த எண்ணையும் பயன்படுத்தி அந்த எண்ணில் எந்திர அமைப்புகளை பயன்படுத்தி மாந்திரிய முறையில் ஆகர்ஷண மந்திரம் ஜெபித்து ஒரு 48 நாட்கள் உருவேற்றி உங்களுடைய தாயத்து கழுத்திலோ இடுப்பிலோ அணிந்து கொண்டாலோ அல்லது பாக்கெட்டில் வைத்து கொண்டாலோ உடனடியாக திருமண தடை நீங்கி உடனடியாக திருமணம் நடைபெறும். இது மிக உறுதி. என்னுடைய நண்பர்கள் பல நபர்களுக்கு திருமணமாகாமல் பல்வேறு வகையான ஜோதிடர்களிடம் சென்று பரிகாரங்களை செய்து வந்துள்ளார்கள். அவர்கள் உடனடியாக இந்த திருமணம் நடைபெறுவதற்கு ஒரு வாழை மரத்தில் தாலி கட்ட வேண்டும் என்று அவர்களை கூறுவார்கள். அவர்களும் ஒரு வாழை மரத்தில் தாலி கட்டுவார்கள். ஆனாலும் திருமணம் நடைபெறாது. அதற்கு பிறகு பல்வேறு வகையான கோயில்களுக்கு சென்று பரிகாரம் செய்ய சொல்வார்கள். நாகர் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். எந்த பரிகாரம் எவ்வாறு செய்தாலும் அவருடைய வாழ்க்கையில் இந்த தடையை நாம் நீக்கினால் மட்டுமே உடனடியாக திருமணம் நடைபெறும். இதற்கு எந்த விதமான பரிகாரங்களும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய பெயரை அதிர்ஷ்ட எண்ணில் அமைத்து ஆகர்ஷண எந்திரம், அதாவது திருமண ஆகர்ஷணம், மனைவியை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு எந்திரம் அவருடைய பிறந்த தேதியை வைத்து உருவாக்கி பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு பயன்படுத்தினால் மட்டுமே நல்லபடியாக கணவன் மனைவி அமையும். வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து வகையான தடைகளையும் நீக்கும். எனவே அன்பர்கள் தங்களுடைய பெயரில் சனியுடைய ஆதிக்கம், பிறந்த தேதியில் சனியுடைய ஆதிக்கம், அதற்கு பிற்பாடு கேதுவுடைய விஷ ஆதிக்கம் இருந்தால் அதை உடனடியாக மாற்றி தங்களுடைய திருமணத்தை விரைவாக நடத்தி வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஏதும் உங்களுக்கு மறுப்பு இருந்தால் கமெண்டில் தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னுடைய சேனலில் பல அற்புதமான தகவல்கள், பல்வேறு வகையான பிரச்சனைகளை தீர்க்கும் மாந்திரிக முறைகள் எல்லாம் விரைவில் வெளியிட உள்ளேன். எனவே தாங்கள் தங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி நாம் வெளியிடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேர வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனையும் அழுத்தி அதனுடைய பெல் பட்டனையும் அழுத்தி வைத்தால் உடனடியாக நாம் வெளியிடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். மேலும் இதில் ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்டால் அதற்குள்ள பதில் விரிவாக அளிக்கப்படும். நன்றி நண்பர்களே.